சென்னையில் பிறந்த சேப்பாக்கத்தின் சேகுவேரா,
வேலை போகுது உனக்கு டங்குவாரா.
எங்கள் நாயகன் செங்கல் நாயகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள்.
செங்கல் சைக்கோ, செங்கல் சூளையில் இருக்கிறவன் தேடிக்கிட்டு இருக்கானா அந்த திருட்டு சைக்கிளை.
இதுதான் சரி.
இவர் நடித்த முதல் படம் ஓகே ஓகே. ஆனா இவருடைய பர்ஃபார்மன்ஸ் துணை முதல்வரா அடிச்சது பி கே.
கருமாந்திரம் முடிச்ச திராவிட சி கே
ஐந்தறிவு ஜீவன்களுக்கு இவர் கொடுக்கிறது ரவுடி டைம். ஆறறிவு தமிழர்களுக்கு இவருடைய ஆட்சி முழுக்க முழுக்க ஹாப்பி டைம்.
அப்படின்னு நீ நினச்சினே இருக்க. அடுத்த வருஷம் உனக்கு ஆரம்பிக்க போகுது பாரு பேட் டைம். அவங்க அப்பா ஒரு சைக்கிள் ஒரு ரேஸ் நடத்தினார் தெரியுமா?
சைக்கிள் ரேஸா?
சைக்கிள் ரேஸ் அப்படியே ஓடின்னு சைன் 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 ஓடின்னு சைன் சைன் சை சைன் சைன் சை சைன் சைன் சை சைன் சைன் போவார்.
டீச்சரா இல்லையா?
அவர் மட்டும் தானே ஓட்டினார். அப்புறம் அவர் ஜெயிக்காம என்ன பண்ணுவார்? அதுவும் மோட்டார் வச்ச சைக்கிள்.
வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? விளம்பரம். என்னடா விளம்பரம்?
உங்களை மாதிரி ஆட்களுக்கு அறிவு திருவிழா அப்படின்னு ஒண்ணு நடத்தினாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, திமுக இருக்கிற
அறிவிலிகளின் திருவிழா அப்படின்னு நடத்திருக்கணும். ஏன்னா அங்கே மொத்தமாக இருந்தது அறிவிலிகள் தானே. ஏன்னா அறிவு திருவிழா. ஏன் இதுக்கு முன்னாடி அறிவு இல்லாமல் இருந்தீங்களா? இப்போதான் அவங்களுக்கு அறிவே வந்திருக்கா?
துணை முதல்வர்
நீயும் உங்கள் அப்பனும் சரோஜாதேவி பாசன் புத்தகம் தான் படிப்பீங்க. என்ன நீங்கள் பெரிய அப்படியே புத்தகம்லாம் படித்து அப்படியே கிழிச்சுப்பிட்டீங்களோ அப்படியே கிழிச்சுப்பிட்டீங்களோ. இவனுக்கு வந்து இடஒதுக்கீடு என்றாலே என்னென்னு தெரியவில்லை. ஈவேரா என்றால் கூட யார் என்று நான் தெரிந்து வைத்திருக்கவில்லை. இப்பொழுதுதான் தெரிந்து கொண்டேன்.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அது அப்போ அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இவங்க முழு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. இன்ஸ்டாகிராமில் தொலை தெரியுதா கால் தெரியுதான்னு பார்த்துக்கிட்டு இருப்பானுங்க.
பார்த்த பாரு ஒரு பார்வை, கரண்ட் கம்பத்தை நாய் பார்த்த மாதிரி.
அல்காரிதம் வந்து நம்ம என்ன பார்க்குறோமோ அதை அதை நோக்கி தான் அல்காரிதம் இருக்கும். அது சார்ந்த வீடியோஸ் தான் வரும். சரியா?
பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
கை தவறி விழுந்தது என்னங்க சொல்றது?
கை தவறி, அதான் நான் சொல்கிறேன், நீ கை தவறி அது சரி, கை தவறி விழுந்ததுன்னா உன் கையேன் தவறுது.
தெய்வமே என்னை காப்பாத்து.
நான் என்ன கேட்கிறேன், மெட்ரோல போயிட்டு இருக்காரு ஸ்டாலின். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் நிக்கிறாரு, அவர் மூஞ்சில வந்து ஈ உட்கார்ந்துருக்கு. அதை வந்து ஷூ அப்படின்னு தள்ளுறாரு. அதுல போயிட்டு அந்த பையன் அடிச்சிட்டான் அடிச்சிட்டான்.
Plastic open.
மூஞ்சில வந்து ஈ உட்கார்ந்துருக்கு, மூஞ்சில வந்து ஈ உட்கார்ந்துருக்கு, மூஞ்சில வந்து ஈ உட்கார்ந்துருக்கு.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாங்க.
அதுவும் ட்ரெயினுக்கும் இந்த குடும்பத்துக்கும் இருக்கிற ராசி இருக்கு பாருங்க. அடே அப்பா. ஏன்னா அந்த ஒரு டிடிஆர் அன்னைக்கு வேலை செய்யாததன் காரணமாக அறுபது தலைமுறைக்கு இவனுக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்க.
அவரா
திருட்டு ட்ரெயின்ல வந்தவரு. அந்த பேங்க்ல ஐநூறு கோடி தரும்.
குடும்பம்
அந்த காலத்துல ரயில் கக்கூஸ்ல இருந்து ஆரம்பிச்சதுங்க தமிழ்நாட்டுடைய தலைவிதி. இன்னி வரைக்கும் அதை பிடிச்சி ஆட்டி படைக்குது.
சரி,
அந்த ஒரு டிடிஆர்.
அந்த டிடிஆர் அன்னைக்கே இந்த ஆளை புடிச்சு கீழே இறக்கி விட்டுருந்தானா தமிழ்நாடு இவ்வளவு நாசமா போயிருக்காது.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
உண்மையிலேயே பேனா செலவு வைக்கிறதுக்கு பதிலாக டிடிஆர் தான் செலவு வைக்கணும் பீச்சில்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சரியா? இவனுக்கு என்ன பெரிய சவால் இருக்க போகுது?
சரி இருங்க.
ரெண்டு காலையில பத்து மணிக்கு எழுந்துக்கிறது இவனுக்கு சவாலா இருக்கும்.
அப்படிலாம் இல்ல, எனக்கு தெரிஞ்சு அவர் தூங்காம வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க.
அதுதான் பாக்குறோமே. அல்ல ஷார்ட்ஸ் போட்டு வரான். ஒரு ஒரு அதிகாரிகள்லாம் அங்கே இருக்காங்க, அதிகாரிகள் அங்கே நிற்கிறாங்க. இந்த அதிகாரிகள்லாம் நிற்கிற இடத்துல நீ வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டு மாட்டிட்டு வர, இது எப்படி ஏற்றுக்க முடியும்?
ஏன்டா அப்படி இருக்கீங்க? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
நீ ஷார்ட்ஸ் போட்டு அப்படியே வருவியா? தூங்கி எழுந்து அப்படியே வராங்க. ஏ இவனெல்லாம் எப்படி நீங்கள் சீரியஸாக, இவனுக்கு என்ன சவால் இருக்கும் வாழ்க்கையில்? இவனுக்கு என்ன சவால் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க வாழ்க்கையில்? எவ்வளவு ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு சவால்கள் பின்னாடி ஓடுறான். இப்போ சவால்ன்ற வார்த்தை இவன் பின்னாடி போட் இவன் இவனுக்கு இவன் பின்னாடி நீங்கள் போட்டீங்கன்னு வைங்களேன், சவால்ன்ற வார்த்தைக்கே கேவலங்க.
படுத்துறாயா படுத்துறா, அவன் படுத்துற பாட்டுக்கு தூக்குல தொங்கிடலாம் போல இருக்கு.
தொங்கு.
இப்படி ஒன்னா உடச்சுக்கிட்டா என்னைக்கு முடிக்கிறது? எப்படி?